அருமையானவர்களே, முதல்ல பரிசுத்தத்துக்காக நம்ம அழைக்கப்பட்டிருக்கோம். அடுத்தது ஆசீர்வாத சுதந்திரத்துக்காக அழைக்கப்பட்டிருக்கோம். அடுத்தது தேவ சமாதானத்துக்காக என்ன செய்யிருக்கோம், அழைக்கப்பட்டிருக்கோம். மனதில் ஒரு சமாதானம், தெய்வீக சமாதானம். பாருங்க, ஒரு எப்படி சுற்றி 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 இந்த கடல்ல அந்த அலைகள் மோதி அடித்தாலும் அந்த அப்போ ஒரு பாறை மேல ஒரு பறவை உட்கார்ந்துருச்சுன்னா அது அமைதியாக தான் என்ன செய்யும், இருக்கும். ஏன்னா அதை என்ன செய்யும், அலைகள் வந்தாலும் அது தொட்டுட்டு அப்படியே என்ன செஞ்சிடும், போயிடும். அது மூழ்கடிக்க முடியாது. மூழ்கடிக்கிற ஒரு சூழ்நிலை வந்தாச்சுன்னா அது டக்குன்னு என்ன செஞ்சிடும், பறந்து போயிடும். அதுதான் ஆண்டவர்களாக நமக்கு இருக்கும்போது இந்த தெய்வீக சமாதானம் நம்மளை என்ன செய்யணும், ஆட்கொள்ளும். அதுக்காகத்தான் நம்ம என்ன செய்யிருக்கோம், இந்த உலகத்துல ஆண்டவருடைய பிள்ளையாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். அது ரொம்ப முக்கியமான காரியம். பாருங்க, கொலோசையர் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம்.
தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களில் ஆளக்கடவது.
ம் ம் ம்
இதற்கென்றே நீங்கள் ஒரே சரீரமாக அழைக்கப்பட்டீர்கள்.
ஆ தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களை ஆளக்கடவுது. இதற்கென்றே நீங்கள் ஒரே சரீரமாக அழைக்கப்பட்டீர்கள். மெயின் பிரச்சனையே இதுதான். சமாதானம் கிடையாது, வீட்டில் சமாதானம் கிடையாது, தெருவில் சமாதானம் கிடையாது, சமுதாயத்தில் சமாதானம் கிடையாது, சப் சபையில் சமாதானம் கிடையாது, நாட்டில் சமாதானம் கிடையாது, உலகத்திலேயே சமாதானம் கிடையாது. அப்படிதானே? இப்போ ஆண்டவருடைய பிள்ளைகள் சமாதானமாக இருக்கும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். எப்படி எப்படி பிரச்சனைகள் வந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, சமாதானமாக நம்ம இருக்கணும். பாருங்க, இப்போ ஒவ்வொரு பிள்ளைகள் எந்த சூழ்நிலையிலையும் சமாதானமாக நம்ம என்ன செய்யணும், இருக்கணும். இப்போ பவுலப்போஸ்தலர் நம்ம பார்த்தோம்னு சொன்னா கடல் பயணத்துல போறாங்க. கடைசியில் உள்ள அந்த இருபத்தேழாம் அதிகாரத்துல நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், கடல்ல பயணம் பண்ணி போறாங்க. போகும்போது பயங்கரமான புயல் காற்று அந்த கப்பலை கவிழ்க்கிற மாதிரி வருது. இவன் ஏற்கனவே ஆரம்பத்துல சொல்லலாம், வேண்டாம் அவங்க போக வேண்டாம், நமக்கு காற்று வந்து சாதகமாக இருக்கிறாருன்னு சொல்ல சமயத்திலையும் எல்லாரும் அந்த மாலுமியுடைய அந்த கப்பல் ஓட்டுறவருடைய சொல்ல கேட்டு கிளம்பிடுறாங்க. கிளம்பி போகும்போது மத்தியில எனக்கு சரியான நடுக்கடல்ல வச்சு புயல் என்ன செய்திருது, வந்துருது. வந்த சமயத்துலையும் எல்லாரும் இந்த நங்கூரத்தை போட்டு வச்சுட்டு இந்த கப்பலில் கிடந்த சரக்குகளெல்லாம் அள்ளி வெளியெல்லாம் போடுறாங்க. போட்டு எல்லாம் பண்ணிட்டு கடைசியில் வந்த சமயத்துல எல்லாரும் அழுதுட்டு இருக்காங்க. பவுலப்போஸ்தலன் மட்டும் அவர் பாட்டுக்கு சேர்ந்து செய்றாரு, ஜாலியாக உட்காந்துட்டு என்ன செய்றாரு, இருக்கிறார். பாருங்க, தெய்வீக சமாதானம் புயல்களின் மத்தியிலும் கொந்தளிக்கும் கடலின் மத்தியிலும் அப்படி அவர் இருக்காரு, அமைதியாக என்ன செய்யறாரு, இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு ஒரு நிலைமை நமக்கு என்ன செய்யணும் வேணும். எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் சரிதான், எது வந்தாலும் சரிதான், நாம ஆண்டவர் தந்திர தெய்வீக சமாதானம் எனக்கு இருக்குது என்று சொல்லி நம்ம அழைக்கப்பட்டிருக்கோம். அதுக்காக ஒரு எண்ணம் நமக்கு என்ன செய்யணும் வேணும். உலகத்துல நமக்கு என்ன நடக்குன்னு தெரியாது, அடுத்த நிமிஷம் நமக்கு என்ன நடக்குன்னு தெரியாது, நம்ம குடும்பத்துல அடுத்த நே அடுத்த அடுத்த நாள் என்ன நடக்கும்னு நமக்கு என்ன செய்யாது தெரியாது. ஒரு ஆபத்தான ஒரு உலகத்துல, ஒரு பிரச்சனையான ஒரு உலகத்துல நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டபடினாலே நாம் எப்போதும் தெய்வீக சமாதானத்தால நிரம்பி இருக்கணுங்கிறதுக்காகத்தான் ஆண்டவர் நம்ம என்ன செய்யிருக்காரு, அழைச்சிருக்காரு. பாருங்க, இந்த மத்தேயு அது மட்டும் இல்லாம பாருங்க, நாம சமாதானமா இருக்கிறது மட்டும் இல்லாம மற்றவங்களையும் சமாதானமாக இருக்கத்தக்கதாக நம்ம பெரிய கா- காரியங்களை என்ன செய்யணும் செய்யணும். சண்டை ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துச்சுன்னா அந்த அம்மால ஏண்டது ரெண்டு பக்கமும் நல்லா ஊதி விட்டு ஆண்டவரே கோபத்தை கூட, ஆண்டவரே கோபத்தை கூடுன்ற மாதிரி ஏவி விடுற ஆட்கள் நிறைய பேர் என்ன செய்யறாங்க இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட காரியங்களை நாம செய்யவே கூடாது. சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் என்ன போடுவார். சமாதானம் பண்ணீங்கன்னா நீங்க யாருடைய பிள்ளை? தேவனுடைய புத்திரங்கிறத மற்றவர்கள் மூலமாக என்ன நீங்க அறிவிக்கப்படுவீர்கள், அறிவிக்கப்படுவீர்கள். ஒரு இந்து சகோதரி நமக்கு தெரியும், நம்ம ஒரு தான், நான் பேர் சொல்ல விரும்பல, ரொம்ப வசதியான ஆள் தான். அப்படி ஒரு தாழ்மை நான் அவங்ககிட்ட இருந்து நிறைய படிச்சிருக்கேன். அப்போ அவங்க எனக்கு எங்கேயாவது சண்டை போட்டு இது பண்ணி வந்தாங்கன்னா உடனே என்ன சொல்வாங்கன்னு சொன்னாங்கன்னா, உடனே ஏ சும்மா இரு, சண்டை போடாத, சண்டை போடாத அப்படியே சொல்லுவாங்க. சமயங்களை அவங்கள கூட என்ன செய்வாங்க, ஏசுவாங்க சில ஆட்கள்லாம் பார்த்தது. அப்படின்னாலும் அவங்க கோபப்படவே மாட்டாங்க. பாருங்க, நான் நினைக்கிறேன் அவங்க கடைசி நேரத்தில் ஆண்டவரை பற்றி என்கிட்ட கேட்டாங்க, ஆண்டவரை பற்றி சொ சொன்னேன், இது பண்ண ஆண்டவர் மேலே நம்பிக்கைலாம் நமக்கு இருந்துச்சு. அவங்க எங்கே இல்லையோ, எங்கே இருக்காங்களோ இல்லையோ, ஆனாலும் ஒரு நல்ல வெளிச்சத்தில் இருப்பாங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். அப்படி ஒரு பொறுமையின் அவதாரமாக உங்களை நான் என்ன செய்வேன் நினைப்பேன். நம்ம ஆட்கள் யாரும் கிடையாது, நம்ம ஒரு மாற்று மதத்தை சேர்ந்தவங்க தான். அப்படி இருக்கும் பொழுது அருமையானவர்களை நம்ம என்ன செய்யணும்? எதற்காக அழைக்கப்பட்டிருக்கோம்? தேவ சமாதானத்தை நம்முடைய உள்ளத்திலே பற்றி கொள்ளவும், தேவ சமாதானத்தை மற்றவர்களுக்கு கொடுக்க கொடுக்க வந்தக்கதாக நாம அழைக்கப்பட்டிருக்கிறோம்.